Hello cutting channel people, Karunakaran சாரோட அப்பாவான காளிதாஸ் அவர்கள் இப்போ வந்து உயிரிழந்துட்டார். அவருக்கு வயசு வந்து 77 அப்படின்ற விஷயம் சோசியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருந்துச்சு. இது அஃபீஷியலாக கருணாகரன் சாரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்திலே வந்து பதிவிட்டிருந்தார். என்னோட அப்பா வந்து அது மட்டும் இல்லாமல் 32 வயசு வரைக்கும் வந்து வருஷமாக அவர் வந்து நாட்டுக்காக சேவை செஞ்ச ஒரு மகான் வந்து இப்போ இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை கேட்கும்போது ரொம்பவே வந்து மனசை வந்து ரொம்பவே உடைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த வரிசையில் நம்மளோட கருணாகரன் சாருக்கு ரொம்பவே க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னா அதை ரமேஷ் திலக்கா சொல்லலாம். எஸ், ரமேஷ் திலக் பொறுத்த வரைக்கும் கருணாகரன் சாரோட ஒரே பேட்சில் படித்தவர், ஒரே இடத்துல வந்து சம்திங் வந்து ரெண்டு பேரும் சினிமாக்காக வாய்ப்பு தேடி வந்தவங்க. ஸோ அந்த டைமில் ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸாக இருந்துட்டு இருந்தவங்க. படத்துக்காக வாய்ப்பை தேடி அலையிறதா இருக்கட்டும், இல்லை வந்து எங்கே போகிறதாலும் ஒன்றா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரமேஷ் திலக் அவர்கள் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டாகவே மாறிட்டாராம் கருணாகரன் சாருக்கு. அதாவது காளிதாஸ் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு உயிர் தோழன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அப்பா வந்து எப்பயுமே வந்து அடிக்கடிக்கு பாப்பா வருவார். எப்போ வந்தாலுமே வந்து அப்பா எங்கள் அப்பா எங்கன்னு கேட்பாராம். இது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து காளிதாஸ் அவர்கள் எதனா சமைச்சு எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, முதல்ல வந்து ரமேஷ் திலக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ திடீர்னு காளிதாஸ் அவர்கள் இறந்துட்டாரு அப்படின்னும் போது அதை ரமேஷ் திலக்கால் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாமல் அதை வந்து கருணாகரன் சார்கிட்ட வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறது அவருக்கு எப்படி அப்படின்னு தெரியாமல் இருந்திருந்திருக்காரு. ஸோ இப்போ வரைக்குமே வந்து ரமேஷ் திலக் அவர்கள் கருணாகரன் கூடயே தான் வந்து கம்பேனியனாக கூடயே இருந்து அவர் கூட வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு எல்லா சடங்குகளையுமே மேற்கொண்டுக்கிட்டு அவருக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு தைரியமாக கூடயே நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து இவங்க வாய் நிறைய வந்து காளிதாஸ் அவர்களை அப்பா அப்பான்னு சொல்லி தான் எப்பயுமே வந்து ரமேஷ் திலகல் கூப்பிடுவார். எப்பயுமே அந்த ஃப்ரெண்டோட அப்பாவாக வந்து பார்க்குறதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது தன்னோட அப்பாக்கே இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்ற லெவலில் எனக்கு வந்து ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி ரமேஷ் திலக் அவர்கள் ரொம்ப எமோஷனலாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து கருணாகரனோட சாரோட ஃபீலிங்ஸை என்னால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. என்னால் வந்து அவர் கூட வந்து பிரியவே முடியல. எனக்கு ஷூட்டிங்க்கு வந்து இப்போ கொஞ்சம் நிறைய டைம் ஆகிடுச்சு, நான் நிறைய படங்கள் கம்மிட்டாக இருந்தேன். பட் இருந்தாலும் கூட இப்போ அதெல்லாம் போஸ்ட்பான் பண்ணிவிட்டு நான் வந்து இங்கே தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டோட அப்பாக்காக நான் வந்து நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரமேஷ் திலகல் பேசின விஷயங்கள் சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சசிகுமார் சார் அவர்கள் இப்போ வந்து விஜய் சாரை பற்றி பேசின ஒரு சில விஷயங்கள் செம ஃபேமஸாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து நான் வந்து சசிகுமார் சார் கிட்ட இருந்து நான் என்ன பண்ணேன்னா, விஜய் சாருக்கு போய் நான் வந்து கதை ஒன்று வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி சொல்லும்போது அவர் வந்து ஆஹா என்னப்பா இது பயங்கரமாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கதை வந்து ஒரு வரலாற்று கதை, அதாவது ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் கூட வந்து ப்ரொடியூசர் சைட்லேருந்து ஒத்துக்கல. ஏன்னா வந்து பட்ஜெட் செம பெருசு. அதுவும் அந்த சமயத்தில் வந்து கிராஃபிக்ஸ்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது சுத்தமாக வந்து இந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு. அதனால் வந்து கிராஃபிக்ஸ்லாம் நிறைய செலவாகாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் ஈசனுக்கு அப்புறம் அந்த படத்தை தான் எடுக்கிற மாதிரி டிசிஷன்ஸில் இருந்தேன். பட் ஆனால் அப்படியே போயிடுச்சு. ஆனால் அது இப்போ சாத்தியமாக இருக்கும். விஜய் சார் மேபி வந்து Thalapathy 69க்கு அப்புறம் வந்து ஏதோ ஒரு ஃபிலிம் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா நான் கண்டிப்பாக அவர்கிட்ட அந்த கதையை எடுத்துகிட்டு போவேன். இந்த மாதிரி சொல்லியிருந்தேனே திரும்ப அதை எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு திரும்ப நடிக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சசிகுமார் அவர்கள் டிசிஷன் சொல்லியிருந்தார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.